உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருகிறார். இனி தொடர்ந்து வருவார். தேர்தல் முடிகிற வரையில் வருவார். தமிழ்நாட்டில் பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பது அவருடைய அவா. ஆனால் அது இன்னும் கைகூடவில்லை. ஏற்கனவே அவர்களின் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் கூட அவர்களோடு இணைவதற்கு தயக்கம் காட்டி வருகின்றன. அதை தாண்டி நடிகர் விஜய் அவர்களை இந்த கூட்டணியிலே இணைத்துவிட வேண்டும் என்கிற ஏக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. அதுவே அவர்களுக்கு பெரிய போராட்டமாக இருக்கிறது. ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கே அவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கிற சூழலில் நாங்கள் தான் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஆனால் ஆட்சியை கைப்பற்றுவோம், கூட்டணி ஆட்சியை உருவாக்குவோம் என்று அவர்கள் சொல்லுவது EVM என்கிற வாக்குப்பதிவு எந்திரத்தை அவர்கள் சூதாட்டத்திற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவார்களோ, தங்களது வெற்றிக்கு ஏதுவாக அவற்றை பயன்படுத்துவார்களோ என்கிற எண்ணத்தை அல்லது ஐயத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் கூட்டணியையே உருவாக்க முடியாதவர்கள் ஆட்சியையே கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது நேர் முரணாக இருக்கிறது, நகை முரணாக இருக்கிறது. என்ன முயற்சி அவர்கள் மேற்கொண்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவர்களின் கணக்கு தப்பு கணக்காகத்தான் போய் முடியும். அவர்கள் மகாராஷ்டிராவைப் போல, டெல்லியைப் போல, ஒடிசாவைப் போல தமிழ்நாட்டையும் மதிப்பீடு செய்கிறார்கள். தமிழ்நாடு இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு அரசியலை கொண்ட மாநிலம். அவர்களுக்கும் தெரியும், இருந்தாலும் முயற்சித்து பார்க்கிறார்கள். தோல்வியைத்தான் தழுவுவார்கள்.
அப்போ ஒரு சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்தணும், முறைகேடு நடக்கும் மின்னணு வாக்குப்பதிவு நேரத்தில் வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்த நினைக்கிறீங்களா?
இந்தியா முழுக்க வாக்குச்சீட்டு பதிவு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். EVM என்கிற வாக்குப்பதிவு எந்திரத்தில் முறைகேடுகள் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. பாரதிய ஜனதா கட்சி அப்படி முறைகேடுகளை செய்கிறது என்பதை பல தருணங்களில் பலர், அது தொடர்பான வல்லுநர்கள் உறுதிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே வாக்குப்பதிவு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தினால் அன்றி அவர்களால் இங்கே ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது.
இப்போ கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படிங்கிறது ஆதீனம் வந்து அமித்ஷாட்ட ஒரு மனு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அங்கே இலங்கையில் இருக்க தமிழர்களுக்கு தனி நாடு வேணும்னு கோரிக்கை வச்சு அவர் கொடுத்துருக்காரு. இது தான் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
யார் தனிநாடு வேணும்னு கேட்டிருக்காங்க?
ஆதீனம் கேட்டிருக்காரு.
ஆதீனம்.
இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு தனி நாடு வேணும், கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி ஆதீனம், மதுரை ஆதீனம் வந்து அமித்ஷாட்ட மனு கொடுத்துருக்காரு.
நல்ல விஷயம். ஆதீனம் அவர்களின் இந்த நிலைப்பாட்டை நான் வரவேற்கிறேன். ஆனால் பாஜக ஒன்றிய அரசு இந்த இரண்டு கோரிக்கைக்கும் உடன்படாது. அவர்கள் இந்த நிலைப்பாட்டுக்கு எதிரானவர்கள். கச்சத்தீவை வைத்து அரசியல் செய்வார்களே தவிர கச்சத்தீவை மீட்டு தர மாட்டார்கள். ஈழத்தமிழர்களுக்காக நீலிக்கண்ணீர் வடிப்பார்களே தவிர ஒருபோதும் ஈழத்தை மீட்டு தர மாட்டார்கள். இந்த உண்மை மதுரை ஆதீனம் அவர்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவர் உள்துறை அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார் என்பது வரவேற்க தகுந்தது.
முருகபக மாநாடு நடத்துது பிஜேபி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாநாட்டின் மூலியம் வந்து என்ன சொல்ல வராங்க?
முருக பக்தர்கள் எல்லாம் அவர்கள் பக்கம் இருப்பார்கள் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். முருக பக்தர்கள் மதவாத அரசியலை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். மதத்தின் பெயரால் வன்முறைகளை தூண்டும் சக்திகளை ஏற்க மாட்டார்கள். எல்லா கட்சிகளிலும் இருப்பவர்கள் முருக பக்தர்கள். தமிழ்நாட்டு மக்களை வட இந்திய மக்களை ஏமாற்றுவது போல் ஏமாற்ற முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எத்தனை ஆன்மீக மாநாடுகளை போட்டாலும் தமிழ்நாட்டில் அவர்களால் வெற்றி பெற முடியாது. மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள்.
நன்றி.